Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்திற்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்திற்கென்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. ஒட்டன்சத்திரம் பைபாஸிற்கு மிக அருகில் இந்த இடம் அமைந்துள்ளது. மொத்தமாக இந்த இடத்துல உங்களுக்கு 4 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 16 லட்சம் மட்டுமே. பைபாஸுக்கு மிக அருகில் இருப்பதால் விலை உயர்வுக்கும் ஏற்ற இடம். நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். நல்ல சமமான பூமி தான் இது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இந்த இடம். மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.